ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். அண்ணன் நடிக்கும்போது அவருக்கு ஒரு 5 நாள் 6 நாள் என்னமோ தான் அவரோட கேரக்டர். கொடைக்கானலில் ஷூட்டிங். நம்ம ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேசலாம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சேரனை பற்றி எல்லாருமே பேச வேணாம், அது ரொம்ப பேசியாச்சு, அது ரொம்ப போர் அடிக்குது. அதனால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் அதை என்னவா நினச்சி நடிச்சிங்க, எப்படி வந்துச்சு, அதை பேசினா நல்லாயிருக்கும். அப்போ எனக்கு இவருக்கு மறக்க முடியாத விஷயம் என்னென்னா, ஷூட்டிங்கில் நல்லா ஞாபகம் இருக்குது எல்லாத்துக்கும், காலில் வந்து முள்ளு கம்பி குத்திருச்சு. முள்ளு கம்பி குத்துனோன்னா நல்லா ஆழமாக போயிருச்சு, ரத்தம் வருது. இவர் என்ன பண்ணிட்டாரு, ரத்தத்தை விட்டுட்டு உதறிட்டு சரி பண்ணி பார்த்தாரு, அந்த ரத்தம் நிற்கிற மாதிரி இல்லை. அப்போது ஒரு ஆர்டிஸ்ட்டாக உடனே வந்து அதை ரெஸ்ட் எடுக்கணும், செப்டிக் இன்ஜெக்ஷன் போடணும், மருந்து போடணும்னு நினைப்பாங்க. அவர் கேட்டார், ஆனால் நான் தான் இருக்கனே, அது ஒன்றும் பண்ணாத, நடிங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை காலில் கட்டி விட்டு, ஏன்னா 5 நாள் தான் இருக்கு, திரும்பி வர முடியாது. கொடைக்கானல் உள்ளே போய் 50 கிலோமீட்டர் தாண்டி உள்ளே போய் அதை எடுக்கிறோம். ஸோ அப்போ அந்த இடத்துல ஒரு கல் நெஞ்சக்காரனாக தான் நான் ஒவ்வொரு நடிகர்கிட்டையும் வேலை வாங்க வேண்டியிருந்துச்சு. எனக்கு தெரியுது அவருக்கு வலிக்கும்னு. மறுநாள் காலையிலையாவது ரெஸ்ட் எடுத்துட்டோன்னா, இல்லைண்ணே நீங்கள் போய் இன்ஜெக்ஷன் போட்டு நேராக வந்துருங்கன்ட்டேன். ஆனால் கொஞ்சம் கூட முகத்தில் காமிக்காமல் அதை வந்து பொறுத்துக்கிட்டு நடித்து கொடுத்துட்டு போனார். ஸோ அவருக்கு ஒரு பெரிய கிளாப்ஸ் கொடுத்தோம்னா அவரோட வழி இன்னைக்கு ஆறும். Please claps.
எல்லாருக்கும் வணக்கம். அன்னை cheran, அவர் என்னையோட வயசு 15 வயசு கம்மியாக தான் இருப்பார். அவர் அன்னையில சொல்லி பழகிட்டு நான். அவருடைய இந்த வெற்றி பயணத்தில் நானும் ஒரு ஆளாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், பெருமையாகவும் இருக்குது. அவர் உத்தரவு போட்டார், சேரனை பற்றி பேச வேணாம் அப்படின்னு. ஆனால் நான் ஒன்று ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். அதாவது தமிழ் சினிமாவில் மொத்தத்தில் திரை எந்த நாட்டில் சினிமாவும் ஒரு பொங்கு மாங்கடல். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் முங்கி முங்கி குளிக்கிறான், நீச்சல் அடிச்சுக்கிட்டே கிடக்கிறான். இந்த மேலாப்புல தெரிகிறவனுக்கு 2 செத்தை கிடைக்கும், 2 மீன் கிடைக்கும், சூட மீன் கிடைக்கும், வாழை மீன் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் போகிறவனுக்கு அப்படி போனீங்கன்னா ஒரு சங்கு கிடைக்கும், ஒரு சிப்பி கிடைக்கும், அப்படி இப்படியே போகும். ஆனால் cheran அண்ணன் இருக்காரு, அவர் முங்கி எத்தனை வருஷமானாலும் சரி மூச்சு பிடிச்சி முங்கி எடுத்துட்டு வந்தால் முத்தத்தை எடுத்துட்டு வர்றாரு. முத்தத்தை எடுத்துட்டு வர்றாரு. என்னன்னா எல்லாரும் இப்போ நான் ஒரு படைப்பை எழுத்தாளனா, இயக்குனரா, ஒவ்வொரு ஒரு கவிஞனா, ஒவ்வொருத்தருக்கும் வந்து பல சமூக அக்கறை உள்ளவர்களுக்கு எத்தனையோ லட்சிய படைப்புகள் இருக்கும். நான் ஒரு நல்ல கதை எழுதிடணும் அப்படின்னு, நல்ல படத்தை கொடுத்துடணும், நல்ல கவிதை எழுதிடணும் அப்படின்னு ஒவ்வொரு படைப்பாளியுமே ஆசைப்படுவோம், எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனால் எல்லாராலையும் முடியுதா? முடியல. அவர் பிடிவாதமாக இருந்து அவர் தொட்டதெல்லாம் ஏன்னா அன்னைக்கிலேருந்து பாரதி கண்ணம்மாவிலேருந்து ஒவ்வொன்றா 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 சமூகத்துக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்னென்னா, ஒரு நாற்றுப்பயிர், ஒரு மரம், இந்த மாதிரி பெரும் கட்டடங்கள்லேருந்து கோபுரங்கள்லேருந்து அனைத்துமே எல்லாத்துக்கும் வயசாகுதுல, வேரில் வயசாகுதுல. ஒரு 5 வருஷமோ 2 வருஷமோ 10 வருஷமோ 100 வருஷமோ 500 வருஷமோ அப்படியே வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு வயசாகுது. ஆனால் அவர் சிந்தனைக்கு வயசாகலைங்க, ஆகலை. இது வந்து பெரிய தவம். இது சாதாரணமெல்லாம் சொல்லிட முடியாது. அப்படி போட்டு தன்னைத்தானே இது பண்ணிக்கிட்டு என்ன இப்படி இருக்கிற ஆளுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற இந்த அரசியல் நம்ம வாழ்கிற இந்த யுகத்தில் வந்து தோழர் ஐயா நல்லகண்ணு இருக்கார் பத்திலா, அப்படி அவர் எப்படி ஒரு அப்படி ஒரு தவம் இருந்து காத்து வர்றாரோ அதுபோல் என்ன நான் பெரு வார்த்தையை சொல்லலை, உண்மையிலேயே வந்து தமிழ் சினிமாவில் வெற்றியாளர்கள் எத்தனை பேர் இருக்கலாம், வெற்றியாளர்கள் எத்தனை பேர் இருக்கலாம், ஆனால் பெருமைக்குரியவர்களில் முக்கியமான ஒரு cheran. அப்படி இந்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு அருமையான படங்களை என்ன படங்களை பாடங்களை எடுத்தவர் cheran. இந்த படத்தில் நடித்த அனுபவம் என்னென்னா, கொடைக்கானல் ஷூட்டு போயாச்சு. கொடைக்கானல் டிசம்பர் மாதம் 2022வது வருஷம் டிசம்பர் மாதம், மழையும் குளிரும் பனியும் ஊற்றிக்கிட்டு இருக்கு. அதோட போகிற எங்கே பூம்பாறை தாண்டி 18 கிலோமீட்டர் மேலே போனால் வழக்கமான அந்த சினிமா வசதிகள்லாம் இங்கே நம்ம எதிர்பார்க்கல. போகிறோம், முத நாள் நடிக்கிறோம். மறுநாள் அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே மேலே இருக்காங்க இவங்க எல்லாம் கேமரா செட் பண்ணி அண்ணன் ஏகாம்பரம் எல்லாம் வேலை இருக்காங்க. நாங்கள் கீழே இறங்கி போய் ஒரு தோட்டத்திலிருந்து இன்னொரு தோட்டத்தை தாண்டி அங்கே கீழே வரணும். இல்லை நம்ம பிள்ளைய, என் பிள்ளையெல்லாம் ஒரு 5-6 பிள்ளைய கூட நடிச்சிருக்கு. இந்த பிள்ளையெல்லாம் என்னை மறக்க முடியாத பிள்ளையப்பா, உண்மையிலேயே என் பிள்ளையே தான் நீங்கள். இல்லை இறங்கி அப்படி போகிறான். ஒரு தோட்டத்துக்கு இன்னொரு தோட்டத்துக்கு கண்ணுக்கு தெரியாத கம்பி வேலியை போட்டிருக்காங்க. இல்லை அவங்களாம் தாண்டி போயிட்டாங்க. நான் காலை தூக்கி வச்சு அந்த அந்த கடைசி சுண்டு விரலில் கோர்த்துக்கிடுச்சு. வெக்க வெக்கன்னு இழுத்ததில் அறுத்துருச்சு. அறுத்தா ரத்தமாக ஓடுது. இவங்க மேலே நிற்கிறாங்க. பார்த்தா எனக்கு எட்டு எடுத்து வைக்க முடியல. அண்ணே காலை அறுத்துச்சுண்ணே, அண்ணே வாங்கண்ணே, அண்ணே வாங்கண்ணே அப்படிங்கிற கீழே ஓடி. இல்லை சேரி ஜெகதி வரைக்கும் ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு, காலை அறுத்து அப்படி இறங்கி வந்து அதோட அந்த சேத்துக்குள்ளே சகதிக்குள்ளே அன்னைக்கு நாள் முழுக்க நடிச்சிட்டு அப்படி இவ்வளவு ஒரு காயத்தில் இப்படி ரத்தம் ஓடுற காயத்தில் அந்த சேரும் சகதியும் ஈரமும் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்?
பயங்கரமாக செலவு வச்சு பயங்கரமான பிரச்சனை ஆயிருங்க. ஆனாலும் எனக்கு இன்னும் ஆகலை. காரணம், நான் நடித்தது cheran படத்தில். இல்லை முடிச்சுட்டு அப்புறமா நைட்டு வந்து கொடைக்கானலில் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசியை போட்டு இதெல்லாம் போட்டு விட்டாங்க. அந்த இதோட தான் அந்த படம் முழுக்க அதுலேருந்து ஒரு அந்த படம் முழுக்க வந்து பிளாஸ்டிக் கவரை கட்டிக்கிட்டே நடிப்பேன். அந்த உருளைக்கிழங்கு தோட்டத்தில் கேரட், ஐயோ அதாவது நான் தெற்க பிறந்தவன். நான் தென் மாவட்டத்தில் கடைக்கோடி கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிய நான் காட்டுகளே அலைஞ்சாளுங்க. பள்ளிக்கூடத்துக்கு போவோம், காடு தான் எங்களுக்கு. என்ன அந்த தட்டாங்காயும் மிதுக்கம்பழமும் வேப்பம் அந்த இழந்த பழமும் பருத்திக்காயும் இப்படியே தின்னுட்டு அலைஞ்சாளுங்க நாங்கள். இப்படி அது போக வயக்காட்டில் தண்ணி பாய்ச்சறது, ராத்திரி இப்போ தண்ணி பாய்ச்சிருக்கா படுத்து கிடக்குறது, இப்படி பல அனுபவங்கள் இருக்குது. ஏறு உழுது, விதைச்சது, களை எடுத்தது, பல்வேறு அனுபவங்கள் இருக்குது. எல்லாமே இவையெல்லாம் வந்து ஏன்னா போனால் படித்தேன், போனால் படித்தேன், வேலைக்கு போய்ட்டேன், அப்படியே வந்துட்டோம், வேறு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் ஒரு முழு விவசாயியா விவசாயத்தை என நாம் அறியாத விஷயங்களை எல்லாம் இந்த கேரக்டர் மேலே ஏற்றி ஏன்னா என் மூலமாக வந்து பிள்ளைகளுக்கு பாடம் எடுக்க விட்டு பக்கம் பக்கமாக வசனம் நான் பார்த்து என்னண்ணே அண்ணே என்னண்ணே ரொம்ப வசனம் இவ்வளோ இருக்குனே இல்லை அப்படின்னு. அண்ணே உங்கள் வாயால் அந்த வசனம் பேசினா தானே போய் சேரும், பேசுங்கண்ணே அப்படிம்பாரு. இல்லை அது வந்து அதை உண்மையிலேயே வந்து இது வந்து நமக்கு கிடைச்ச புண்ணியம், நமக்கு கிடைச்ச புண்ணியம். இந்த மாதிரி கேரக்டரில் இந்த இவ்வளவு பெரிய ஒரு பெருங்காரியத்தை நம் தலையில் ஏற்றி நாம் சுமந்து போய் சந்தைக்கு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ணன் cheran அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.